எனக்கு அடுத்திருப்பவர் யார்? இன்றைய நாள் பொதுக்காலத்தினுடைய 15வது வாரம். இறைவார்த்தைகள் 3ஆம் ஆண்டிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அதிகாரம் 10 25 தொடக்கம் 37 வசனங்களிலே எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது ஆண்டவர் இயேசுவினால். போதகரை, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்கிற விடையை கேள்வி கேட்டவரிடமிருந்தே பெற்றுக்கொள்ளுகிறார். அப்பொழுது நீர் சரியாக சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்கிறார். அதை கேட்கிற திருச்சட்ட அறிஞர் ஆண்டவரை சோதிக்கும் நோக்கை இன்னும் அதிகரித்தவராக அல்லது தன்னை நேர்மையாளர் என காட்ட விரும்பியவராக எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்கிற கேள்வியை கேட்ட பொழுது இயேசு இந்த உவமையை சொல்லுகிறார். ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கம் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் 2 தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்து கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார்.
பிரியமான சகோதரங்களே, இந்த 15வது வாரத்தின் பொதுக்காலத்தின் ஞாயிறு தினத்தில் இறைவன் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு ஆழமான அர்ப்பணத்துக்கும் சிந்தனைக்கும் அழைத்து நிற்கிறார். இன்றைய சமூகம் அல்லது இன்றைய உலகத்தினுடைய பார்வை, என்னுடையதெல்லாம் என்னுடையதே, பிறருடையதும் என்னுடையதே. இந்த சித்தாந்தம்தான் நம்மில் பலரை தூண்டுகிறது அல்லது போராட வைக்கிறது, அபகரிக்க வைக்கிறது. இன்றைய உலகின் பல பாகங்களிலும் நடக்கிற போர்களும் அல்லது தந்திரோபாய முன்னேற்பாடுகளையும் பார்க்கிற பொழுது இவைதான் அங்கு புலப்படுவதை நாங்கள் காணுகிறோம். நமது மண்ணிலே தற்பொழுது செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எச்சங்கள், மனித சிதிலங்கள் ஒவ்வொரு நாளும் 5-10 அதிகரித்து கொண்டிருக்கிற அந்த சிதிலங்களுடைய எண்ணிக்கைகளை நாங்கள் அவதானிக்கிறோம். இந்த எண்ணிக்கை என்பது ஒரு வெறுமனே ஒரு எண்ணிக்கைக்குரிய விடயம் அல்ல. ஒரு ஆழமான வலியை சொல்லுகின்ற, ஆழமான ஒரு அடக்குமுறையை வெளிப்படுத்துகின்ற, ஒரு ஆழமான நீதியை கேட்கின்ற, ஆழமான ஒரு ஈடுபாட்டை நம்மிடமிருந்து அழைத்து நிற்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை இன்றைய நாளில் நாங்கள் மறந்துவிட முடியாது. நம்மை சூழ நடக்கிற அத்தனை விடயங்களையும் நாங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்பது அவசியப்படுகிறது. எனக்கேன் சோலி, எனக்கேன் பிரச்சனை, நான் உண்டு, என்னுடைய பணிகள் உண்டு என்று விலகி போகிற மனப்பாங்குகளில் அல்லாமல் ஒரு தியாக மனப்பாங்கோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வார்த்தைகள் சிறப்பாக நற்செய்தி எமக்கு அழைப்பு தருகிறது. இன்றைய முதல் வார்த்தையிலே இணைச்சட்ட நூலிலே நாங்கள் பார்க்கிற பொழுது ஆண்டவர் மோசே வழியாக சொல்லுகிற விடயம், மோசே மக்களை நோக்கி கூறுகிறார், உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பு, அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைப்பிடி. இவ்வாறு பல விடயங்களை இன்றைய முதல் வார்த்தையிலே நாங்கள் வாசிக்க கேட்கிறோம்.
நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது என்று மோசே இறைவனுடைய வார்த்தையை தான் அழைத்து வந்த மக்களுக்கு கொடுக்கிறார். ஆக இந்த இறைவனுடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ வேண்டும் என்பது இன்றைய முதல் வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிற ஒரு விடயம். இறைவன் எதன்படி, எதற்காக, எவ்வாறு எங்களை வாழ அழைக்கிறார். இன்றைய பதிலுரை பாடலை நாங்கள் பார்க்கிற பொழுது, கடவுளை நாடித்தோடு தேடுவோரே உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. உங்களுடைய ஒவ்வொருவருடைய உள்ளமும் ஊக்கமடைந்த ஒரு உள்ளமாக மாற்றிக்கொள்வது எங்கள் ஒவ்வொருவருடைய கடனாக இருக்கிறது என்பதை இன்றைய வார்த்தை நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டி நிற்கின்றது. இன்றைய அந்த இரண்டாவது வார்த்தையிலே பவுல் அடிகளார் கொலோசியருக்கு எழுதுகிற பொழுது, இயேசு கட்புலனாகாத கடவுளுடைய சாயலாகவும் படைப்பனைத்திலும் தலைப்பேராகவும் விண்ணிலுள்ளவை மண்ணுள்ளவை கட்புலனாகுபவை ஆகாதவை அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோர் ஆட்சியாளர் அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. அனைத்துக்கும் முந்தியவர் அவரே, அனைத்தும் அவரோடு இணைந்து நிலை பெறுகின்றன என்று இயேசுனுடைய ஒரு முதன்மை தன்மையை பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு முதன்மை தன்மைக்குரியவராக இருக்கிற அந்த ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நற்செய்தியின் வாழ்த்தொலியாக கூடாக, ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்ற அந்த வார்த்தைகள் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு புதிய தென்பை தருகிறது. எதை நோக்கி? பிறருடைய வாழ்வோடு நாங்கள் கலக்க வேண்டும் என்று சொல்வோம். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் மூன்று வகையான மனிதர்களை பார்க்கிறோம். கள்வர்கள், குருக்கள் அல்லது லேவியர்கள், ஈடுபாடு கொள்ளக்கூடிய நல்ல சமாரியன் என்கிற மூன்று வகையான இந்த மனிதர்களை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகிற பாதை ஒரு ஆபத்தான பாதை. தனியே தான் இந்த மனிதன் பயணம் செய்கிறார். அவர் தனியே போவதனால் கள்வர்கள் திட்டமிட்டு அவரை கவர்ந்து கொள்ள நினைக்கிறார்கள். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொள்ளுகிறார்கள், செம்மணியிலே உரிந்து கொண்டது போல. அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போகிறார்கள். செம்மணியிலே மக்கள் குற்றுயிரோடு புதைக்கப்பட்டது போல் தெரிகிறது. இங்கே அந்த கள்வரையினுடைய மனநிலையை நாங்கள் பார்க்கிற பொழுது, என்னுடையதெல்லாம் என்னுடையதே, பிறருடையதும் என்னுடையதே, அல்லது உன்னுடையதும் என்னுடையதே என்கின்ற ஒரு கவர்ந்து கொள்ளுகிற ஒரு மனப்பான்மைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அழிந்து போகிற செல்வத்தை பிறரை அழித்தாகினும் அதை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்று எத்தனிக்கிறார்கள்.
பிறருடைய பொருட்களை கவர்ந்து கொள்வதற்காக பிறரை குற்றுயிராக்குகிற அளவுக்கு அவர்கள் கொடூரமானவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் இன்று நாங்கள் உலகம் பூராக இடம்பெறுகிற அத்தனை போர்களில் வழியாக அறிந்து கொள்கிறோம். எமது மண்ணிலே 2009 வரை இடம்பெற்ற போரை நாங்கள் பார்த்து கொள்ள முடிகிறது. அல்லது அதற்கு பிறகு இடம்பெறுகிற சிங்கள பௌத்த மயமாக்கலின் நிகழ்வுகளை பார்க்க முடிகிறது. அல்லது செம்மணியிலே குற்றுயிராக கொல்லப்பட்ட மக்கள் புதைக்கப்பட்டார்கள், ஆடைகளின்றி இருந்தார்கள் என்பதை நாங்கள் அறிய முடிகிறது. அல்லது இந்த வாரத்திலே, கடந்த வாரத்திலே நாங்கள் 30வது ஆண்டிலே நவாலியிலே கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான மக்களை நினைவு கூறுகிற பொழுது இந்த விடயத்தை நாங்கள் பார்த்தோம். என்னுடையதெல்லாம் என்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது என்கிற மனப்பாங்கோடு தான் அவர்களுடைய வாழ்க்கை அமைகிறது. அந்த திருடர்களுடைய மனப்பாங்கு. அங்கு குரு அல்லது லேவியனை பார்க்கிற பொழுது அவர்கள் சற்று விலகி போகிற மனப்பாங்கோடு இருக்கிறார்கள். என்னுடைய நான் ஒன்று, என்னுடைய பணி உண்டு, எனக்கு தரப்பட்ட பணிகளை நான் அக்கறையோடு செயற்பட்டு விட்டு விடுவோம், பிறருடைய காரியங்களில் ஏன் நாங்கள் வீணாக இணைந்து கொள்வான் என்று சொல்லி தள்ளி நிற்கிற ஒரு மனப்பாங்கை பார்க்கிறோம். இந்த போராட்டங்கள் இடம்பெறுகிற பொழுது எத்தனையோ பேர் பார்வையாளர்களாக அல்லது செய்திகளை கேட்பவர்களாக மட்டும் நாங்கள் இருந்து விடுகிறோம். சிறப்பாக இன்றைய பல போராட்டங்களிலே எங்களுடைய குருக்கள், துறவியர், பொதுநிலையினருடைய ஈடுபாட்டை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அது நீதிக்கான போராட்டங்களை அவதானிக்கிற பொழுது அங்கு பலருடைய பிரசன்னம் இல்லாமல் தான் இருக்கிறது. காரணம், அந்த லேவியரை போல நாங்களும் தள்ளி நிற்கிற ஒரு மனப்பாங்கோடு வாழ்கிறோம். அது எதை சொல்லுகிறது என்றால், என்னுடையதெல்லாம் என்னுடையது, உன்னுடையது எல்லாம் உன்னுடையது, எனக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லி தள்ளி நிற்கிற ஒரு மனப்பாங்கை நாங்கள் பார்க்கிறோம். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய செயற்பாடு, என்னுடைய பணிகள் என்னோடு நின்று விடட்டும், உன்னுடையதெல்லாம் நீயே பார்த்து கொள்ளு. ஒரு சிறு அளவில் கூட பிறருடைய துன்பத்திலே கலக்காத மனப்பாங்கை நாங்கள் பார்க்கிறோம். சிலர் பிறருடைய வாழ்விலே ஒரு ஊக்கத்தை கொடுக்கிற, பிறருடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை கொடுக்கிற ஒரு மனப்பாங்கு அற்றவர்களாக இருப்பதை இந்த மனநிலை சுட்டி நிற்கிறது குருக்கள் லேவியருடைய மனப்பாங்கு. எனவே நாங்கள் எவ்வாறாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிற பொழுது, அந்த யூத சமூகத்தினால் ஒதுக்கி வைக்கப்பட்ட சமாரியரிலே ஒருவன் தான் நல்ல சமாரியன் என்கிற பெயரை பெறுகிறான். ஏனென்றால் அவனுடைய உள்ளத்திலே இருந்த தியாகம் அவனை செயற்பட தூண்டுகிறது.
அந்த தியாகம்தான் இன்று பலரை செயற்பட தூண்டுகிறது. வீதிகளுக்கு வருகிறார்கள், பிறருடைய உரிமைக்காக குரல் கொடுக்கிறார்கள், பிறருடைய வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். அர்ப்பணை ஜிம் பிரவுனை நாங்கள் பார்க்கிற பொழுது பிறர் வாழ வேண்டும் என்பதற்காக அவன் தன்னை கரைத்து கொண்டான். மிக ஆபத்தான சூழ்நிலை இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட பொழுதும் அந்த மக்களுக்கு தன்னால் இயன்றவற்றை செய்ய வேண்டும் என்கிற அந்த தியாகத்திலே தான் அவன் காணாமல் ஆக்கப்பட்டான். ஆகவே இந்த மூன்றாவது மனநிலையை நாங்கள் பார்க்கிற பொழுது, உன்னுடையதெல்லாம் உன்னுடையதே, என்னுடையதும் உன்னுடையதே என்கிற அந்த தியாகத்தை அந்த சமாரியனுடைய, நல்ல சமாரியனாக மாறியவனுடைய மனப்பாங்கிலிருந்து நாங்கள் அறிந்து கொள்ள முடிகிறது. அவன் தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய சக்தியை, தன்னுடைய செல்வத்தை பிறர் வாழ வேண்டும் என்பதற்காக அவன் கொடுக்கின்றான். தன்னிடம் இருக்கிற எல்லாவற்றையும் காயப்பட்டவன் உயிர் பெற வேண்டும் என்று கொடுக்கிறான். அவனை தன்னுடைய கழுதை மேலே ஏற்றிக்கொண்டு அவன் சாவடிக்கெடுத்து சென்று அங்கே அவனை ஒப்படைத்து தன்னிடம் இருந்த பணத்தை எல்லாம் கொடுத்து, இதற்கு அதிகம் தேவை செலவாகினால் திரும்பி வருகிற பொழுது கொடுத்து விடுகிறேன் என்கிற நம்பிக்கையும் கொடுத்து அவன் செல்லுகிறான் என்றால், அவனுடைய உள்ளத்தில் இருந்த பற்றி எரிந்த தியாக உணர்வை நாங்கள் இங்கே அவதானிக்க முடிகிறது. காயப்பட்டு கிடந்தவன் என்னுடைய சகோதரன் என்று உணர்ந்து கொள்ளுகிறான். அதனால் தான் நாங்கள் ஒரு பாடலை பாடுவோம், எல்லோருமே என்னுடைய நண்பன், எல்லோருமே என்னுடைய சகோதரர்கள் என்கிற அந்த பாடல். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன் என்கிற அந்த பாடல் இதைத்தான் நமக்கு சுட்டி நிற்கிறது. ஆகவே பிரியமான சகோதரங்களே, இந்த வார்த்தைகளை நாங்கள் பார்க்கிற பொழுது இன்றைய நாளில் இறைவன் எங்களுக்கு தருகிற செய்தி என்ன? நாங்கள் பிறரிடமிருந்து இருப்பவற்றை அபகரிக்கிற மனப்பாங்கோடு வாழச் சொல்லுகிறாரா? இல்லை என்றால் தள்ளி நிற்கிற மனப்பாங்கோடு நாங்கள் வாழ வேண்டுமா? இல்லை என்றால் காயப்பட்ட ஒவ்வொருவரும் குணம் பெறுகிற அளவுக்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற ஈடுபாடு கொள்ளுகிற வாழ்வை இறைவன் வாழச் சொல்லுகிறார். பிரியமான சகோதரங்களே, இறைவன் எங்களிடம் தியாகத்தை எதிர்பார்க்கிறார் என்றால், இந்த நல்ல சமாரியனிடம் இருந்து ஊற்றெடுத்த பிறரை கண்ணோக்குகின்ற, பிறருடைய வாழ்விலே தன்னை அர்ப்பணிக்கின்ற அந்த நல்ல வாழ்க்கை முறையை நாங்கள் இந்த வாரத்திலே வாழ முயலுவோம். அதன் வழியாக என்னுடையதெல்லாம் உன்னுடையதே, உன்னுடையதும் உன்னுடையதே என்கிற அதை அர்ப்பணிக்கின்ற தியாகத்தின் செம்மல்களாக நாங்கள் வாழ முயல்வோம். நல்ல சமாரித்தன் எவ்வாறு பிறருக்கு ஒரு உதாரணமானவனாக வாழ்ந்திருக்கிறானோ, அதுபோல எங்களுடைய வாழ்வும் இந்த வாரத்திலே பிறருக்கு ஒரு முன்னுதாரணம் உள்ள வாழ்வாக மாற்றிக்கொள்ள நாங்களும் முனைந்து கொள்வோம். பிறருடைய வாழ்விலே நாங்களும் கலந்து கொள்வோம்.
பிறருடைய வாழ்விலே பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக மூக்கை நுழைப்பதில் அல்ல, பிறருடைய வாழ்வில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற ஒரு மருத்துவனாக அவர்களோடு இணைந்து கொள்வோம். புதிய வாழ்வை கட்டி எழுப்போம். புதிய மனிதர்களாக வாழ்வோம். புதிய அர்ப்பணங்களை நாங்கள் அதிகரித்துக் கொள்வோம். நாங்கள் கொடுத்த திருமுழுக்கின் வாக்குறுதிகளை மீண்டும் வாழ முயல்வோம். திருமணத்திலே கொடுத்த வாக்குறுதிகளை வாழ முயல்வோம். குருத்துவ துறவற வாழ்விலே நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை வாழ முயல்வோம். சடங்குகளுக்குள்ளே மட்டும் நாங்கள் சிக்கி விடாமல் சக மனிதருடைய வாழ்வுக்குள்ளே கலந்து கொள்ள இறையருள் வேண்டுவோம். பிறருடைய வாழ்விலே எங்களுடைய வாழ்வுகளும் இணைந்து கலந்து வரக்கூடிய வகையில் எமது வாழ்வை நாங்கள் அர்ப்பணித்து கொள்ள இந்த வாரத்திலே இறையருள் வேண்டுவோம். பிரியமான சகோதரங்களே, எங்களுடைய வாழ்வு பிறருடைய கலக்க வேண்டுமாக இருந்தால் தாழ்ச்சியின் மக்களாக நாங்கள் இருப்பது அவசியமாகிறது. எனவே புனித இஞ்ஞாசியர் வேண்டியது போல அவருடைய வார்த்தைகளிலே நாங்களும் இறைவனை நோக்கி வேண்டுவோம். இந்த வாரத்தில் இறைவன் நம்மை வழிநடத்த. அன்பான ஆண்டவரே, தாழ்மையான மனதுடன் வாழ எனக்கு கற்றுத்தாரும். உமக்கு உகந்த விதத்தில் அன்பு காட்டவும், கணக்கிடாமல் கொடுக்கவும், காயங்களை பற்றி கவலைப்படாமல் நான் போர் புரியவும், ஓய்வை தேடாமல் உழைக்கவும், கைமாறு கருதாமல் கொடுக்கவும் எனக்கு வேண்டிய மனப்பக்குவத்தை தாரும். ஓ இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்றுகிறேன் என்பதில் மட்டும் நிறைவு காண எனக்கு வரம் அருளும். ஆமேன்.